ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் மற்றும் பயிற்றுனர் வருஷநாடு சீனிவாசன். நம்ம இப்போ அட்சய லக்ன பத்தி ஜோதிட முறையில் ஒரு ஜாதக ஆய்வை பார்ப்போம். இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வை பார்ப்போம். இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணோட ஜாதகம். இந்த ஜாதகரோட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு வேறு ஒரு வீட்டுக்கு போக போகிறோம், அந்த வீட்டில் பக்கத்தில் வந்து ஒரு நெகட்டிவ் வைப் இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. நான் அந்த வீட்டுக்கு போகலாமா, எனக்கான அந்த வாய்ப்புகள் இந்த ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேள்வி. அதாவது வீடு சார்ந்த கேள்வி, சரிங்களா? இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணோட ஜாதகம். இவங்களோட ஜென்ம லக்னம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கன்னி லக்னம். தற்போது போயிட்டுருக்கூடிய அட்சய லக்னமானது தனுர் லக்னம், பூராடம் நான்காம் பாதம் போயிட்டுருக்கு. லக்னாதிபதி யாருன்னா குரு பகவான். அவர் நான்காம் இடத்துல இருக்கார். இப்போ நான்குன்றது என்னது? வீடு. அப்போது வீடு சார்ந்த கேள்வி, ஓகேங்களா? நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா பூராடம் நான்காம் பாதம், சுக்கிர பகவான் வந்து பன்னிரெண்டில் இருக்கார். அப்போது ஒரு ஏதோ ஒரு விரயம் செய்யணும், இல்லாட்டி வெளியூர் வெளிநாடு தொடர்பு ஏதாவது ஒன்று, சரிங்களா? இந்த ஜாதகருக்கான சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இவங்க கேள்வி டைரெக்டாகவே வந்து பார்த்திங்கன்னா வீடு சார்ந்த கேள்வி அப்படிங்கும்போது வீடுன்றது நான்காம் இடம். வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், அம்மா, தாய், இது எல்லாமே வந்து நான்காம் இடத்தை குறிக்கும். இப்போ வீடுங்கும்போது அவங்க என்ன கொஸ்டினோ அதுக்கு தக்க நம்ம வீடுன்னா நான்காம் இடத்தை எடுத்துக்கிடுவோம். நான்காம் இடத்தோட அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் லக்னத்திலே இருக்கார். நல்லா இருக்காரான்னா நல்லா தான் இருக்கார். ஆனால் என்ன, இந்த நான்காம் வீட்டுக்கு இது பத்தாம் வீடு. ALP லக்னம்ன்றதும் குரு பகவான் தான். அந்த நான்காம் வீட்டுக்கு பத்தாம் வீட்டோட அதிபதி குரு பகவானாக போயிருக்கனால வீடு ஒரு ப்ரெஷரோடு இருக்குமானா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ வீட்டை பற்றி கேட்டாங்க, அவங்களும் நெகட்டிவ் வைப்புன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அப்போ வீடுன்றதை நம்ம ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த வீட்டுக்கு எட்டாம் இடம்னு சொல்கிறது, நெகட்டிவ்ன்ற சொல்கிறது எட்டாம் இடத்தை எடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த வீட்டுக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னா துலாம் லக்னம். சுக்கிர பகவான் எங்கே இருக்கார்? இந்த ஏஎல்பிக்கு பன்னிரெண்டில் இந்த வீட்டுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார், சரிங்களா? இந்த வீட்டுக்கு எட்டாம் இடத்தோட அதிபதி சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இந்த வீட்டுக்கு ஏஎல்பிக்கு பன்னெண்டாம் இடத்துல நல்லா இருக்காங்களான்னா நல்லா இருக்காங்க. ஆனால் அவங்க ஏழாம் பார்வையாக, இந்த சுக்கிர பகவான் ஏழாம் பார்வையாக இந்த வீட்டுக்கு மூன்றாம் இடத்தை, அதாவது இந்த வீட்டுக்கு எட்டுக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பது, இந்த வீட்டுக்கு எட்டாம் இடத்தோட அதிபதி இந்த வீட்டுக்கு எட்டுக்கு எட்டை பார்ப்பது, வீட்டுக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பது, வீடு சார்ந்த ஏதோ ஒரு பிரச்சனைகள் இந்த ஜாதகத்துக்கு, அதாவது இந்த வீட்டுக்கு இருக்கான்னா இருக்குது, ஜாதகருக்கு இருக்குன்றதை அப்புறம் பார்க்கலாம். வீடு வந்து பிரச்சனையோட வீடாக தான் இருக்கும். வீட்டில் வந்து வாஸ்து குறைபாடுகளோ இல்லை இது சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கான்னா நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ பூராடம் நான்காம் பாதம் தான் போயிட்டுருக்கு. இந்த ALP லக்னமானது பூராடம் நான்கு, உத்திராடம் ஒன்று. சரிங்களா? அப்போது இரண்டு வருடம் இரண்டு மாத காலங்கள் இந்த ஜாதகருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குமானா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே. பூராடம் முடிஞ்சு உத்திராடம் ஒன்று முடிஞ்சு உத்திராடம் ரெண்டு ஆரம்பிக்குது. உத்திராடம் ரெண்டு ஆரம்பிக்கும்போது ALP லக்னம் எங்கே வந்துடும்? மகரத்துக்கு வந்துடும். சரிங்களா? மகரத்திற்கான அதிபதி யார்? சனி பகவான். இந்த ஏஎல்பிக்கு பதினோராம் இடத்துல. நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா உத்திராடம் ரெண்டு, சூரிய பகவான் ஏஎல்பிக்கு பத்தாம் இடத்துல. ஓகேங்களா? சரி, இப்போது வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த இடம் வந்துடும்? மேஷ லக்னமாக வந்துடும். அப்போது மேஷ லக்னத்தோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் எங்கே இருக்காங்கன்னா வீட்டுக்கு ஆறாம் இடத்துல. இந்த வீட்டுக்கு இந்த வீடை ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வீட்டுக்கு ஒன்றுக்கும் எட்டுக்குமான அதிபதி எங்கே போயிருக்காங்க? வீட்டுக்கு ஆறாம் இடத்தில் இருப்பது. மறுபடியும் அந்த தொல்லைகள் இருந்துக்கிட்டே இருக்குமானா நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜாதகர் எப்படிப்பட்ட வீட்டுக்கு போனாலும் அந்த வீடின் வீட்டில் வந்து வாஸ்து குறைபாடுகளோ இல்லை ஒரு நெகட்டிவான பிரச்சனைகள் அந்த வீட்டுக்கு இருக்குமானா இருந்துக்கிட்டே இருக்கும். ஜாதகருக்கு இருக்குமா இருக்காதான்றது ரெண்டாவது. வீடு வந்து அப்படி தான் இருக்கும். இப்படி இந்த ஜாதகருக்கான நான்காம் இடம் அப்படி தான் அமையும். சரிங்களா? அதனால் நம்ம சொல்லிட்டோம், இது இப்படி தான் இருக்கும், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா உங்களுக்கு நான்காம் இடம் பிரச்சனையாக தான் இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு இல்லை, அந்த நான்காம் இடத்திற்கு பிரச்சனை, வீட்டுக்கு பிரச்சனை அப்படின்றத நம்ம இதன் மூலம் சொல்லிட்டோம். அப்போ இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா இல்லையான்றதெல்லாம் ரெண்டாவது. ஏன்னா இவங்களோட ஜாதக அமைப்புப்படி தான் வீடு அமையும். சரிங்களா? ஒருத்தர் வந்து வாஸ்து இல்லாத ஒரு வீட்டில் குடியிருக்காங்கன்னா அவங்க ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டுக்கே குடி போவாங்க. இது வந்து எங்களோட அனுபவத்தில் சொல்கிறோம். சரிங்களா? அனுபவத்தில் ஆய்வில் சொல்கிறது. அதனால் இந்த ஜாதகருக்கு அப்படி வீடு தான் அமையும் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். நீங்கள் அந்த நெகட்டிவான இடம் அப்படின்றது எல்லோரும் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, பக்கத்தில் நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் எங்களுக்கு ஒரு மாதிரி தோணுது அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் எப்படி அமைச்சுக்கிட்டாலும் இது மாதிரியான சூழல் தான் உங்களுக்கு அமையும். அதனால் நீங்கள் இப்படி தான் சூஸ் பண்ணிக்கணும், வேறு வழி கிடையாது அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். இது மாதிரி எளிய துல்லிய ஆய்வு முறைகளை அட்சயலக்கண பத்தி ஜோதிட முறையில் தான் கணிக்க முடியும். இது மாதிரியான வாய்ப்புகளை இங்கே எளிமையாக ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. நீங்களும் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகளை இதை கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட அலுவலக எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ற விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்னொரு ஜாதக ஆய்வில் இன்னும் எளிமையாக துல்லியமாக ஒரு வித்தியாசமான ஜாதகத்தை ஆய்வு பண்ணலாம். வாய்ப்புக்கு நன்றி, நன்றி, நன்றி.